திருவாரூரில் மகளின் திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த 20 சவரன் நகை மற்றும் 1 கிலோ வெள்ளிப் பொருட்களை தவறவிட்டு தவித்த குடும்பத்திற்கு ஆபத் பாந்தவனாய் வந்து உதவிய தூய்மை பணியாளருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த 20 சவரன் நகையை பறிகொடுத்த பெண் ஆபத்பாந்தவனாய் வந்து மீட்டுக் கொடுத்த தூய்மை பணியாளருக்கு நன்றி தெரிவித்து ஆனந்தத்தில் கதறி அழுத காட்சிதான் இது. சென்னையை அடுத்த கூடுவாஞ்சேரி குப்புசாமி நாயக்கர் தெருவைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் முத்துலட்சுமி தம்பதி உறவினரின் புதுமனை புகுவிழாவில் பங்கேற்பதற்காக குடும்பத்துடன் Thiruvarur சென்றனர். அடுத்த மாதம் 8ஆம் தேதி மகள் அக்ஷயா தேவியின் திருமணம் Thiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நடைபெறவுள்ள நிலையில் மகளின் திருமணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்த நகைகளை உறவினர் வீட்டில் கொடுத்து வைப்பதற்காக அவற்றை கையோடு கட்டைப்பை ஒன்றில் எடுத்து வந்தனர். Thiruvarur நகர் பகுதிக்குட்பட்ட விருப்பாச்சி தெருவில் உள்ள உறவினர் வீட்டிற்குச் சென்ற அவர்கள் குளித்து கிளம்பி அங்கிருந்து ஆட்டோ மூலம் Thiruvarur புதிய பேருந்து நிலையத்திற்கு சென்றனர். அப்போது கட்டைப்பையில் கொண்டு வந்த 20 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1 கிலோ எடையுடைய வெள்ளிப் பொருட்களை ஆட்டோவின் பின்பக்கமாக வைத்துள்ளனர். ஆட்டோ புறப்பட்ட சிறிது நேரத்தில் அது கீழே தவறி விழுந்துள்ளது. இதனை கவனிக்காமல் சென்றவர்கள் நகைகளை கொண்டு வந்த பையை தொலைத்துவிட்டு செய்வதறியாது தவித்தனர். விருப்பாச்சி தெருவில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த Thiruvarur நகராட்சி ஊழியர் துரை நகைகளுடன் இருந்த கட்டைப்பையை கண்டெடுத்தார். உடனே Thiruvarur நகராட்சி அலுவலக அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்தார். நகராட்சி அதிகாரிகள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த Thiruvarur நகர காவல்துறையினரிடம் தூய்மை பணியாளர் துரை நகைகள் அடங்கிய பையை பத்திரமாக ஒப்படைத்தார். நகைகள் கிடைத்ததை அறிந்து பதறியடித்து வந்த ராதாகிருஷ்ணன் குடும்பத்தினர் தங்க மனதோடு மீட்டுக் கொடுத்த துரைக்கு மனதார நன்றி தெரிவித்தனர். நகைகள் கிடைத்த ஆனந்தத்தில் ராதாகிருஷ்ணனின் மனைவி கதறி அழுதது அனைவரையும் நெகிழச் செய்தது. நேர்மையாக செயல்பட்ட துரையை நகர்மன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் நேரில் அழைத்து பொன்னாடை போர்த்தி பாராட்டினர்.
உண்மையிலேயே நீ பண்ண வேலை சாதாரண வேலை கிடையாது.
காவல்துறையினரும் மாலை அணிவித்து அவரை சிறப்பித்தனர்.
ஏழ்மையான குடும்ப சூழ்நிலையிலும் கடமை தவறாத தூய்மை பணியாளர் துரையின் இந்த செயல் அவர் மீட்டுக் கொடுத்த தங்க நகைகளை விட சொக்கத் தங்கமாய் ஜொலிப்பதாக அனைத்து தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.